அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் ரெண்டு விஷயத்தை பற்றி பார்க்கலாம். அண்ணன் seeman வந்து உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்காரு, இந்த மாதிரி எங்களுக்கு வந்து விவசாய சின்னம் வேணும்னு சொல்லி, அது பின்னணி என்னன்னு சொல்லி பார்க்கலாம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவோட சின்னம் தாமரை இருக்குல்ல, அது வந்து பாஜக கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒருத்தர் வந்து கேஸ் போட்டிருக்காரு. அந்த நபர் பேர் வந்து விட்டுருங்க, அது வந்து சொல்லக்கூடாது. ஒருத்தர் வந்து போட்டிருக்காரு, அதோட பின்னணி என்னன்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது அண்ணன் seeman மேலே இப்போ தான் தமிழக மக்களுக்கு ஒரு நம்பிக்கை, நம்பகத்தன்மை வந்து அதிகமாக வரும். இவரெல்லாம் ஒரு தலைவரா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சொன்ன மக்களுக்கு இவர் தான் ஒரு தலைவர் அப்படின்னு சொல்லி நிரூபிக்கிற அளவுக்கு seeman வந்து செயல்பட்டு இருக்காரு. சரி, ஒரு சின்ன வந்து போயிருச்சு, அவ்வளோதானே, தேர்தல் ஆணையம் வந்து கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அப்படியே விடாமல், அப்படி விட்டுருந்தா கூட இவங்க என்ன சொல்லுவாங்க, ஏன்னா ஒத்து ஊதுறவங்க இவர் வந்து அந்த கோர்ட்டுக்கு போகணும், இந்த கோர்ட்டுக்கு போகணும், உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கெல்லாம் எதுக்குமே seeman வந்து இடம் கொடுக்காம இவரே வந்து ஃபஸ்ட்டு கீழே இங்கே தமிழ்நாட்டில் வந்து கேட்டு பார்த்தாரு, கிடைக்கல. அதுக்கப்புறம் டெல்லியில் போச்சு உயர் நீதிமன்றம், இப்போ உச்ச நீதிமன்றம் வரையும் போய் தனக்காக வந்து நீதி கேட்குற விவசாய சின்னம் வந்து எங்களுக்கு வேணும், இந்த மாதிரி தேர்தல் ஆணையம் திட்டமிட்டு டிசம்பர் பதினேழாம் தேதி பத்து மணிக்கு ஓப்பன் பண்ணியிருக்காங்க தேர்தல் ஆணையத்தை விண்ணப்பம் பண்ணலாம்னு சொல்லி. பத்து ஒன்றுக்கு எப்படி அந்த கட்சிக்கு நீங்கள் வந்து எடுத்து கொடுத்தீங்க, அந்த பிஏபி கட்சிக்கு? அந்த பிஏபி கட்சி விவசாய சின்னத்தை வந்து விண்ணப்பிக்க விண்ணப்பிக்க கூட இல்லை, ஆனால் நீங்களே வந்து அந்த அவருக்கு வந்து கொடுத்துருங்க அப்படின்னா இது திட்டமிட்டே நாம் தமிழர் கட்சியோட அந்த சின்னத்தை தேர்தல் ஆணையம் வந்து வேற கட்சிக்கு கொடுத்துருச்சு அப்படிங்கிறத முன் வச்சு இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்துலேருந்து வழக்கு தொடர்ந்துருக்காங்க. கிட்டத்தட்ட நூற்றி அறுபத்தொம்போது பக்கம், அதாவது எல்லா விஷயத்தையும் வந்து சொல்கிறாங்க. நாங்கள் தான் வந்து மூணு தேர்தலை வந்து சந்திச்சிருக்கோம், நாங்கள் தமிழ்நாட்டில் ஒரு மூணாவது பெரிய கட்சி, எங்களுக்கு தான் நீங்கள் வந்து முன்னுரிமை கொடுக்கணும். இதுவரையும் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரீ சிம்பிள் பதிவு செய்யப்பட்ட கட்சிகளுக்கு இந்த சின்னம் வந்து ஒதுக்கிறதுக்கு உண்டான அந்த கால அவகாசம் இன்னும் முடியவே இல்லை. அப்போ கால அவகாசம் முடியாததுக்கு முன்னாடியே எப்படி நீங்கள் வந்து ஒரு கட்சிக்கு வந்து தேர்தல் ஆணையம் வந்து கொடுக்க முடியும்? அப்படி வந்து கொடுக்கக்கூடாது, கொடுக்கவும் முடியாது. தேர்தல் ஆணையம் வந்து விதி மீறி இருக்காங்க அப்படிங்கிற எல்லா குற்றச்சாட்டையும் வச்சு இன்னைக்கு உச்சநீதிமன்றம் வரையும் போய் சின்னத்துக்காக வாதாடிட்டு இருக்காரு. இதை பார்த்துட்டு தமிழக மக்களுக்கு நாம் தமிழர் கட்சின்னா ஒரு அதாவது தெரியாமல் இருக்கும் பார்த்தீங்களா, அவங்கள்ட்ட கூட இந்த சின்ன விஷயம் வந்து தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா நம்ம போன்ற நிறைய பேர் வந்து வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கோம். ஏன் வந்து வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா இதுக்கு தான் அண்ணன் சீமானோட அந்த ஒரு தகவல், அவரோட அந்த முயற்சி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து மக்களுக்கு போய் சென்று சேரணும் அப்படிங்கிறது தான் நம்ம வந்து வீடியோ போட்டிருக்கோம். அண்ணன் சீமானும் அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிரத்தை எடுத்து விவசாய சின்னத்தை வந்து மீட்பேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். எனக்கு தெரிஞ்சு கன்ஃபார்மாக வந்து விவசாய சின்னம் வந்து உச்ச நீதிமன்றத்தை கொடுத்தாகணும். இது உயர் நீதிமன்றம் வேணால் உங்களுக்கு வந்து ராசி இல்லை, தேர்தல் ஆணையம் சொன்னதான் க சரி, ஃபஸ்ட்டு உங்களுக்கு தான் முன்னுரிமை கொடுப்போம் அப்படின்னு சொல்லி இவங்க வேணால் தடுத்துருக்கலாம். ஆனால் இன்னமும் உச்ச நீதிமன்றம்னு ஒன்று இருக்குது, அங்கேயும் ஒரு நீதி வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி பார்க்கும்போது இன்னைக்கு கண்டிப்பாக நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு சாதகமான முடிவு வந்து வரக்கூட வாய்ப்பு இருக்குது. சீமான முயற்சி கண்டிப்பாக வெற்றி பெறும் அப்படிங்கிறதா என்னுடைய நம்பிக்கை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பிஜேபி சின்னம் இருக்குல்ல தாமரை, அந்த சின்னத்தை வந்து ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி seeman வந்து அவ்வளோ பெரிய விஷயம் வந்து பேசியிருப்பார். எப்படி நீங்கள் வந்து சின்னத்தை வந்து கொடுக்கலாம், தே நாட்டோட தேசிய மலர், அந்த மலரை நீங்கள் எப்படி வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதில் வந்து ஒருத்தர் வந்து கேஸ் போட்டிருக்காரு. அந்த நபரை வந்து பேர் இதெல்லாம் வந்து வெளியிட மாட்டாங்க, அது நம்ம கட்சி சார்பாவா இல்லை எதுன்னு சொல்லி நீங்களே வந்து தெரிஞ்சுக்குங்க.
இந்த மாதிரி உயர் நீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்காங்க, தாமரை சின்னம் வந்து பிஜேபிக்கு கொடுக்கக்கூடாது, தடை செய்யணும்னு சொல்லி. அப்போ மட்டும் டேரெக்டாக அந்த உயர் நீதிமன்றம் என்ன பண்ணுற அந்த வழக்கை வந்து தள்ளுபடி பண்ணுது. இப்போ எப்படி நம்மளுக்கு வந்து சின்ன வேணும்னு கேட்டால் தள்ளுபடி பண்ணுது, அவங்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னால் தள்ளுபடி பண்ணுது. அதான் ஆட்சி அதிகாரத்தில் உட்காந்துக்கிட்டு இவங்க இவ்வளோ தூரம் பண்ணுறாங்களா? இதுவரை அவங்கள கேட்க வந்து ஆள் இல்லாமல் இருந்துச்சு. அப்படியே தாமரை சின்னத்தை வந்து எல்லா பக்கம் கொண்டு போய் கொண்டு போய் வச்சு அவங்க அந்த தாமரை அப்படிங்கிற அந்த, ஏன்னா தாமரை வந்து அடிப்படை ஸ்கூல்லேருந்து படிக்கக்கூடிய அந்த சின்னத்தை வச்சு அவங்க ஒரு விளையாட்டு காட்டியிருந்தாங்களே, அதுக்கு வந்து ஒரு சரியான ஒரு பதிலடி கொடுத்துருக்காரு. ரெண்டாவது இந்த Annamalai அப்படியே வந்து எடுத்து அது எப்படின்னா Annamalai அப்படியே பெரிய தான் தான் தமிழ்நாட்டோட சிஎம், தான் தான் வந்து அந்த இதோட முதலமைச்சரோ இந்த என்ன பிரதமர் ரேஞ்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பில்டப் பண்ணுவார். அது சீமானை கொடுக்காத அவரோட தப்பு அப்படின்னு சொல்லி திட்டமிட்டே இந்த Annamalai தான் பிஏபி அப்படிங்கிற ஒரு விளங்காத கட்சி அந்த வீராரெட்டியை வச்சு க திட்டமிட்டே தான் இந்த வேலையை வந்து பார்த்துருக்காரு. இது வந்து அப்பட்டமாக எல்லாத்துக்குமே தெரியும். Annamalai வந்து கர்நாடகா வேலை பார்க்குறாரு, இந்த வீராரெட்டி கர்நாடகாவில் இருக்காரு, இந்த வீராரெட்டி வந்து இதுக்கு முன்னாடி பாஜகவுக்கு வந்து வேலை செஞ்சவர். டக்குன்னு அங்கேருந்து ஒரு கட்சியை வந்து உருவாக்கி ஒன்றுத்துக்காகாத ஒரு கட்சியை வந்து பதிவு பண்ணி வச்சு திட்டமிட்டே நாம் தமிழர் கட்சியோட ஓட்டு சதவீதத்தை குறைக்கிறதுக்கு தான் இந்த Annamalai தான் இந்த வேலையை பார்த்துருக்காரு அப்படிங்கிறத நம்மளுடைய குற்றச்சாட்டு. அப்போ நம்ம வந்து சும்மா இருக்க முடியுமா? அதனால் பாஜகவோட டேரெக்டாக அந்த சிம்மலே வந்து இனி ஒரு ஒருத்தன் வந்து வழக்கு போடுவான். இது எப்படின்னா ஜனநாயக நாடு தானே, ஜனநாயகத்தில் ஒரு ஒரு உரிமை மீறப்படும் போது அந்த உரிமையை மீட்டெடுக்க ஒரு போராட்டம் நடக்கும். அந்த போராட்டம் இறுதியில் யார் ஜெயிப்பா யார் தோப்பா அப்படின்னு சொல்லி தெரியும். அந்த வகையில் சீமானை பண்ணுறக்கூடிய இந்த போராட்டம் மக்கள் மத்தியில் போய் சேர்ந்து தாமரை அப்படிங்கிற சின்னம் வந்து பிஜேபிக்கு வந்து கிடைக்காம போகணும் அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து. இதை பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.